ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சி ஒரு மனக்கவலையில் இருக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் தோல்வி என்பது வந்து ஒரு அடைக்கப்பட்ட ஒரு வழிபா வழிபாதை இல்லைங்க. அது உங்கள் வெற்றிக்கான வேறு ஒரு பாதையை கண்டுபிடிக்க உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பினே சொல்லலாம். ஒரு மரம் இருக்குன்னு பாருங்களேன். அந்த மரத்தை நம்ம வெட்டின பிறகும் ஒரு சின்ன மழைத்துளி பட்டதும் அது துளிர் விட்டு செடியை போல் மேலே வளர்ந்து வரும். நீங்கள் எத்தனை முறை தோல்வி அடைஞ்சாலும் எழுந்து நின்று மறுபடியும் போராடணும். ஒரு நாள் உங்களுக்கான வெற்றி வந்து கிடைத்தே தீரும்னே சொல்லலாம். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. பின்வாங்காமல் எப்போவுமே முன்னேறி செல்லதுக்கு நினச்சி சந்தோஷப்படுங்க. இங்கே நடக்குது, நடக்க போவது, நடந்தது எல்லாமே நன்மைக்கு நன்மைக்கு தான். இங்கே உரிமை உள்ள உறவும், உண்மை உள்ள அன்பும், நேர்மை உள்ள நட்பும், நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றைக்குமே விட்டு போவதும் இல்லை, தோற்று போவதும் இல்லை. வாழ்க்கையில் நம்ம கடந்து சென்ற ஒவ்வொரு பாதையும் நம்ம கற்றுக்கொண்ட பாடங்கள்னே சொல்லலாம். இங்கே சந்தோஷம் என்கிறது என்னென்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லைங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வோம் பாருங்க, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் முன்னேறதுக்கு எவ்வளோ தகுதி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எந்த அளவு தன்னம்பிக்கையை நம்ம வளர்த்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் ஒரு வெற்றியான ஒரு மனிதனாக வரணுன்னா முதல்ல உங்ககிட்ட இருக்கணும் உறுதி, ரெண்டாவது விடாமுயற்சி. இந்த ரெண்டும் இருந்தால் தான் நீங்கள் ஒரு வெற்றிகரமான ஒரு நபராக மாற முடியும். பறந்துக்கிட்டே இருக்கணும். எது வர அப்படின்னா இறகு வலிக்கிறது வர ம இல்லைங்க, உங்கள் இலக்கை அடையிறது வர பறந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னா விடாமுயற்சியோடு அதை செய்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வெற்றி வந்து உங்களுக்கு வந்து சேரும். நம்ம செல்லக்கூடிய தூரங்களை வந்து நிர்ணயிப்பது வந்து சாலைகள் இல்லைங்க, வார்த்தைகளும் தான். இங்கே உங்களை உயர்த்தி விடுறதுக்கு யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்திருக்கீங்களா? காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. நீங்களே முயன்றால் மட்டும்தான் உங்களால் அந்த சிகரத்தையே அடைய முடியும். அதனால் நீங்கள் முயற்சி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகலாம். ஒரு முடிவை தயங்காமல் எடுக்கக்கூடிய திறன் நம்மக்கிட்ட இருந்தால் முன்னேற்றத்திற்கு வாயில் கதவும் எப்போவுமே திறந்தே இருக்கும். இதை புரிஞ்சுக்குங்க. இங்கே சொர்க்கமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்று தான் சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்மளுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்தோம் பாருங்க, அந்த வாழ்க்கை தான் சொர்க்கம்.
நீங்கள் கவலையில் இருக்கீங்களா? அதை வந்து ஒரு தேதி போல் உங்கள் கவலையை தினமும் கிழிச்சு எரிஞ்சிருங்கங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானது அப்படின்னு சொல்லி நீங்கள் எண்ணி வாழ்ந்தால் புதிதாக வாழலாம். இங்கே நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி தேடுவோம். ஆனால் ஆசைகளை கைவிட யாருமே நினைக்கிறதில்ல. ஆசைகளை திறந்து பாருங்க, நிம்மதி தன்னாலே வரும். ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாத நட்பும் உரிமையை எடுத்துக்கொள்ளாத உறவும் உண்மையான உறவாக இருக்கவே முடியாது. விட்டு கொடுக்கக்கூடிய குணமும் அனுசரித்து போகக்கூடிய மனமும் இருந்தால் தான் வாழ்க்கை எப்பவுமே சுகமாக இருக்கும். மாற்றங்கிறது எளிதாக வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்க. ஆனால் அது வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறி செல்லணும்னா பல பல மாற்றங்கள் நமக்குள்ளே வரணும். எப்போவுமே ஒரே மாதிரி இருந்துட்டு இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது வர்றது ரொம்பவே கஷ்டம். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் சில எதிர்பார்ப்புகளுடன் தான் நம்ம வாழ்க்கை தொடங்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சில அனுபவங்களில் முடியுது நம்ம வாழ்க்கை. சிந்திச்சு பாருங்க, உண்மை தெரியும். சில இடங்களில் நம்ம காத்திருக்கணுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நடக்க விருப்பம் சரியான நேரத்தில், சரியான இடத்துல, சரியான காரணத்துடன் நடக்கும் வர. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்கணும்னா அது சரியான இடத்துல சரியான நேரத்தில் நடக்கிறது வரை நம்ம காத்து கொண்டு தான் இருக்கணும். உங்களுக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது வெற்றி நிச்சயம். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே, கவலை வந்த உடனே யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்துலேருந்தும் கவலைகள்லேருந்தும் நம்ம மீண்டு வெளியே வர முடியாது. அதுக்குள்ள சக்தி எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு செயலை தொடங்கி அப்பந்தான் நீங்கள் முயற்சி செய்கிறீங்கன்னா உடனே வந்து நமக்கு வெற்றி கிடைக்கிறது இல்லைங்க. முயற்சி வந்து செய்துக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் வெற்றி வந்து வெகு தூரத்தில் இருக்கும். நம்ம அதை அடையிறது வரை நம்ம முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி வரும். எது உங்களை வந்து மற்றவங்ககிட்ட இருந்து வித்தியாசமாக்கி காணிக்குதோ அதுதான் உங்களுக்கு அழகானது. தள்ளி போடக்கூடிய செயல்கள் அனைத்தும் நாளைக்கு உங்களை வந்து ஓய்வெடுக்க விடாமல் ஓட வச்சுட்டே இருக்கும். அதனால ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்துட்டா அதை நாள் கடத்தாமல் அன்னைக்கே செய்திருங்க. இங்கே மிகப்பெரிய பரிசு அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்று சொல்லுவேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இங்கே சிலவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு தான், எனக்கானதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கக்கூடாது. எல்லாம் எனக்காகதாக இருக்கணும் அப்படிங்கிறத விட என்னதானது எல்லாமே நிலையானதாக நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழும்போதே அங்கே உண்மையான இன்பம் வந்து வந்துருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதான் நீங்கள் உணர்றது வரை தான் இந்த உலகத்துக்கு பங்கு வந்து வேடிக்கை பார்த்து கேலி மட்டுமே செய்துட்டு இருக்கும். வெற்றிகரமாக நம்ம வாழ்க்கை வந்து மாறும்போது அந்த உலகம், எந்த உலகம் கேலி செய்தோ அந்த உலகம் வந்து நம்மளை பாராட்டும். இதுதாங்க வாழ்க்கை. நீங்கள் வந்து ஒரு தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா அந்த உலகம் அதை பார்த்து உங்களை பார்த்து சிரிக்கும். அதே உலகம் நீங்கள் அதே காரியத்தில் வெற்றி அடைச்சிட்டிங்கன்னா பாரு இவனை மாதிரி யாருமே முன்னேற முடியாதுன்னு சொல்லி எக்ஸாம்பிளாக உங்களை காணிக்கும். இதுதான் உலகம். நிறைய பேர்ட்ட நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிறோம், ஆனால் அதை நினைவில் வைக்காமல் மறந்து விடுறோம். அதுதான் நம்ம தோல்விக்கு காரணம்னே சொல்லலாம். இங்கே கோபங்கிறது ஒரு அற்புதமான எரிபொருளுங்க. தீயாக பயன்படுத்தினால் அது சாம்பலாகி போயிடும், தீபமாக பயன்படுத்தினால் அது அனைவருக்கும் ஒளியாக மாறும். இந்த சமூகம் இருக்குல்ல, சமூகம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஏன்னு நம்ம கேட்டுட்டோன்னா அது நம்ம ஏமாளின்னு சொல்லுவாங்க. ஆ எல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொன்னால் நம்மளை அறிவாளின்னு சொல்லுவாங்க. சரியான நேரத்தில் ஆறுதலும் மாறுதலும் கிடைப்பது மிகப்பெரிய வரணியே சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம மனசை அமைதியாகவே நம்ம வச்சிருக்கிறதுக்கு பழகணுங்க. அமைதியை விட நல்ல ஒரு ஆயுதம் இல்லை, ஆறுதலும் இல்லை. வாழ்க்கையில் உண்மைங்கிறது இதுதாங்க. ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது, அது கிடைக்கிறப்போ அந்த ஆசை நமக்கு இருக்காது. யோசித்து பாருங்க. முயற்சிங்கிற ஒன்றை மட்டும் கைவிடாமல் ஆயிரம் முறை தோற்றாலும் நம்ம வந்து திருப்பி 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 நம்ம முயற்சி செய்யும்போது அங்கே வெற்றி வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் இருதயம் கவலையில் உள்ள சுமைகளால் இருக்கா அப்படின்னா அமைதியாக இருங்கங்க. அது கடவுளுக்கு கரத்தால் மட்டும்தான் உங்கள் இருதயத்தில் உள்ள சுமைகளை அகற்ற முடியும். மௌனமாக இருங்க. மௌனமாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பல வழிகள் வந்து மாறி போகும். அதே போல தான் உங்கள் எதிர்காலத்தில் என்ன நேரிடுமோ அப்படின்னு சொல்லி கணக்கு பார்த்து கொண்டே இருந் இருப்பவன்லாம் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். எதிர்காலத்தை குறித்து பயந்து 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 என்ன வருமோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருந்தோன்னு வைங்களேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்க முடியவே முடியாது. முயற்சி செய்யணும், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு தன்னம்பிக்கையோட நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். மனித வாழ்க்கையில் ரெண்டே பிரச்சனை தான். பணக்காரன் பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஏழைக்கு வந்து பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்படி ரெண்டு பிரச்சனையில் தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு நடந்துட்டு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி வேணும்னா விடாமுயற்சியோட உங்களை நீங்கள் நம்பி தன்னம்பிக்கையோடு நீங்கள் போராடும்போது எந்த ஒரு செயல்லையும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமே தவிர அங்கே தாழ்வு வராது. முதல்ல உங்களை நீங்களே நம்புங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்புங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றியாக கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஆயுதமாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.